ஹாய் மக்களே, அனைவரும் நலமா? இன்றைக்கி முருகனுக்கு கந்த சஷ்டி ஒரு நாள் விரத முறையை நான் இருந்தேங்க. என்னால் ஆறு நாள் வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியலை. இருந்தாலும் கடைசி நாளான இன்றைக்கி அந்த விரதத்தை நான் சிறப்பாக பண்ணேங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரம்ம பூஜையை முடிச்சிட்டு முருகனுக்கு கந்த சஷ்டி பாடலை பாடி விரதத்தை சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணேங்க. இன்றைக்கி சாப்பிடாம ஒரு நாள் ஃபுல்லும் விரதம் இருந்து முருகனை நினைத்து இந்த பூஜையை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் முடிச்சிருக்கேங்க. காலையில் சமைச்சிட்டுங்க வேலைக்கு போயிட்டு வந்து மாலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் முருகன் சூரனை சம்ஹாரம் பண்ணுறத வீடியோவில் பார்த்தேங்க. அதில் எனக்கு வந்து விபூதிக்கு வந்து என்ன அர்த்தங்கிறத சூரசம்ஹாரம் பார்க்கும்போது தான் அதுக்கான முதன்மையானது விபூதிங்கிறது எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கான மீனிங்கும் வந்து நல்லா சொல்லியிருந்தாங்க. அது அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ ஒரு முக்கியமானதுங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மட்டும் இல்லாமல் என் வீட்டில் உள்ள எல்லாருமே இன்றைக்கி வந்து முருகனுக்கு ஒரு நாள் விரதம் இருந்து இந்த பூஜையை சிறப்பாக செஞ்சோங்க. அப்புறம் சூரசம்ஹாரம் பார்த்துட்டு மறுபடியும் குளிச்சுட்டு ஈவினிங் பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. முருகனுக்கு பிடித்த மல்லிகை பூவை வச்சுட்டு ஆறு சர்க்கோண கோலமிட்டு ஆறு அகல் விளக்கு அது மேலே ஏற்றி நெய் வைத்தியமான தயிர் சாதத்தை வைத்து சிறப்பாக பூஜையை ஸ்டார்ட் பண்ணோங்க. இந்த தடவை கந்த சஷ்டி விரதமான ஆறு நாள் விரதம் என்னால் இருக்க முடியலை. ஒரு நாள் மட்டும்தான் என்னால் இருக்க முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆறு நாளும் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்க நான் வந்து ட்ரை பண்ணுவேங்க. எங் நாங்கள் நல்லபடியாக இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். எல்லாருக்கும் முருகனுடைய ஆசீர்வாதம் இருக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் அடுத்த முறை வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கந்த சஷ்டி விரதம் இருக்க ட்ரை பண்ணுங்கள். நம்ம என்ன வேணும்னாலும்.